நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி போன வாரம் வெளியிட்ட என்கிட்ட இருக்கிற நான் ஃபிக்ஷன் தமிழ் நூல்கள், புனைவெளி நூல்கள் 45 நூல்கள்ல 20 நூல்களை போன காணொலியில காமிச்சேன். இன்னைக்கு மீதி இருக்கிற 20ல இருந்து 25 நூல்களை வந்து உங்களுக்கு நான் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் நூலாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கு. இந்த பரபரப்பான வழக்கு வந்து உண்மையிலே நடக்கும் பொழுது இதை தினம் தினம் செய்தித்தாள்களில் வந்து ரொம்ப பரபரப்பாக ஃபாலோ பண்ண காலம் அது 1991. அதை மொத்தமாக அந்த கதையை தெரிஞ்சுக்கணுன்றக்காண்டி இந்த நூலை வாங்கினேன். கே ரகோத்தமன், தலைமை புலனாய்வு அதிகாரி, சிபிஐ ஓய்வு, மர்மம் விலகும் நேரம், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, கிழக்கு பதிப்பகம். அடுத்ததும் ஒரு கிழக்கு பதிப்பகம், எமர்ஜென்சி, ஜேபியின் ஜெயில் வாசம். இந்த எமர்ஜென்சி என்று சொல்லப்படுகிற அந்த சில ஆண்டுகள் வந்து இருந்த ஒரு அரசியலமைப்பு, அது பற்றின வரலாறு, அப்புறம் ஜெயபிரகாஷ் நாராயணனின் சிறைச்சாலை போராட்ட அனுபவங்கள் மட்டுமல்ல, எமர்ஜென்சி குறித்த முதன்மை நேரடி ஆவணமும் கூட. ஸோ ஜென்ரலாக எமர்ஜென்சி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த நூலை வாங்கினேன். எம்ஜி தேவசகாயம், தமிழில் ஜே ராம்கி, கிழக்கு பதிப்பகம். அடுத்த நூல் வந்து என்ன நெஞ்ச ரொம்ப பாதிச்ச ஒரு நூல், சோழகர் தொட்டி. இது நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. சா பாலமுருகன் அவர்கள் எழுதினது. இது வந்து எதை பத்தி பேசுதுன்னா, வீரப்பனோட தேடுதல் வேட்டையில அந்த மலைகள்ல வாழ்ந்த பழங்குடியினர்கள், மலை ஜாதி மலையில வாழ்ந்த மக்கள், இவங்க வந்து இந்த போலீஸ்னாலையும் இந்த பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ்னாலையும் எவ்வளவு இன்னல்களை அனுபவிச்சாங்கன்றத சொல்ற ஒரு ரொம்ப நெஞ்ச உருக்கிற ஒரு நூல். இதை தனியாக ஒரு காணொலியை நான் கூடிய சீக்கிரம் போடணும்னு இருக்கேன். இது நீங்க படிக்கலைன்னா கண்டிப்பா வாங்கி படிங்க. சோழகர் தொட்டி. பதிப்பகம் எதிர் வெளியீடு. அடுத்து ரா ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங், அதாவது இந்தியாவின் உளவுத்துறை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த நூலை வாங்கினேன். குகன் அவர்கள் எழுதின இந்திய உளவுத்துறை ரா எவ்வாறு இயங்குகிறது, மதி நிலையம் அப்படிங்கிற பதிப்பகத்திலிருந்து இந்த நூல். அடுத்து விடுதலை புலிகள் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி விடுதலை புலிகள் மருதன் அவர்கள் எழுதின இந்த விடுதலை புலிகள் அப்படிங்கிற அந்த நூல். இது திருப்பி கிழக்கு பதிப்பகம். ஆனா இது வந்து நான் வந்து வாங்கின ஆண்டு வந்து 2007. அதனால இதுல நிறைய அவுடேட்டட் இன்ஃபர்மேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் இஸ்ரேலின் உளவுத்துறையான மொசாட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த நூல் வாங்கினேன். இஸ்ரேலின் உளவுத்துறை மொசாட், என் சொக்கன் அவர்கள் எழுதினது. உலகையே கிடுகிடுக்க வைக்கும் இஸ்ரேலிய உளவுத்துறை குறித்த விரிவான அறிமுகம். அப்புறம் காஷ்மீர் பிரச்சனையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ப. ராகவன் அவர்கள் எழுதின காஷ்மீர் அரசியல் ஆயுத வரலாறு, இது மதி நிலையம் அப்படிங்கிற பதிப்பகம். அப்புறம் அயோத்தி பிரச்சனை, இந்த நான் வாங்கின இந்த பதிப்பகத்துல அந்த நீதிமன்ற தீர்ப்பு எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ண செகண்ட் எடிஷன் இது. அயோத்தி, என் சொக்கன் அவர்கள் எழுதினது. ராம ஜென்மபூமி பாபர் மசூதி விவகாரம் குறித்து முழுமையான விவரங்களை புரியும் விதத்தில் பதிவு செய்யும் மினி என்சைக்ளோபீடியா. அப்புறம் நரசையா அவர்கள் எழுதின கடல் வணி வணிகம். நரசையா பத்தி உங்களுக்கு தெரியலன்னா, இவர் வந்து ஒரு நேவல் ஹிஸ்டாரியன். அதுவும் அவரோட பேக்ரவுண்ட் வந்து மெர்ச்சன்ட் நேவின்னு நினைக்கிறேன். ஆனா அவர் 2-3 நூல்கள் எழுதியிருக்காரு. என்கிட்ட இருக்கிறது இந்த ஒரு நூல், கடல்வழி வணிகம் பத்தி எழுதின இந்த நூல் வந்து நரசையா அவர்கள் எழுதினது. இவரோட மற்ற நூல்களுமே வந்து நல்லா இருக்கும், வாங்கி படிங்க. அடுத்தபடியாக இந்த நூல் நான் காமிக்க போற நூல் வந்து நான் ஏற்கனவே தனியாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். நீங்க லிங்க் நான் கீழே போடுறேன், இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா போய் பாருங்க. பேராசிரியர் கா. மணிக்குமார் அவர்கள் எழுதின முதுகுளத்தூர் படுகொலை, தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும், இந்த ஒரு நிகழ்வை ஒட்டி எழுதப்பட்ட ஒரு நூல். ரொம்ப சுவாரஸ்யமானது, நிறைய தகவல்கள் நிறைஞ்சது. அடுத்து நான் காமிக்க போற நூல்கள்லாம் சின்ன சின்ன நூல்கள் தான், ஒரு 50ல இருந்து 60 பக்கங்கள் இருக்கும். இரா சிசுபாலன் அவர்கள் என்ன இந்துத்துவா என்றால் என்ன, அப்புறம் நியூ செஞ்சுரி சிறுநூல் வரிசையில வந்திருக்கிற நா. முத்துமோகன் அவர்கள் எழுதின வேதாந்தத்தின் கலாச்சார அரசியல், அப்புறம் சா. தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதின சாமிகளின் பிறப்பும் இறப்பும், இது வந்து பாரதி புத்தகாலயம் வெளியீடு. அப்புறம் சமீபத்துல வள்ளலார் பற்றி நிறைய சர்ச்சைகள் வந்ததுனால அதை விளக்கம் சொல்லி ஒரு 10 பக்கங்கள் கொண்ட ஒரு சின்ன ஒரு நூல் எழுதியிருக்காங்க. ரொம்ப நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்தது இந்த நூல். அது வள்ளலார் சர்ச்சையும் உண்மையும், KG Bhaskaran அவர்கள் எழுதினது. அப்புறம் உலகத்தில் இருக்கிற போராளிகள் நிறைய பேரை பற்றி ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஒரு நூல் விகடன் பிரசுரம் வெளியிட்டிருந்தது. போராளிகள் அப்படிங்கிற அந்த டைட்டில்ல மு. செந்திலதிபன் அவர்கள் எழுதின இந்த நூல். அடுத்து தந்தை பெரியார் எழுதின பெண் ஏன் அடிமையானால், இது நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, ரொம்ப முக்கியமான ஒரு நூலும் கூட. அப்புறம் ஆ. சிவசுப்பிரமணியன் ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும். அப்புறம் சா. தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதின அரசியல் எனக்கு பிடிக்கும்.
அப்புறம் டிடி கோசாம்பி அப்படிங்கிற ஒரு ரொம்ப ப்ராமினன்ட் ஹிஸ்டாரியன், அவரோட வரலாற்று ஆய்வு பற்றி ஒரு சின்ன ஒரு நூல் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல இருந்து வெளியீடு. அப்புறம் நூற்றாண்டை எட்டிய அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் சாதிகள், டாக்டர் அம்பேத்கர் எழுதினது. அப்புறம் கடைசி இரண்டு நூல்கள் வந்து விகடன் பிரசுரம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது. இதோட மூணாவது நூலா ஒன்று இருந்தது, அது எங்க யாரோ வாங்கிட்டு போய் திருப்பி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஏன் எதற்கு எப்படி, சுஜாதா எழுதினது. இது நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அந்த என்கிட்ட இல்லாத நூல் வந்து வந்தார்கள் வென்றார்கள், மதன் எழுதினது. முகலாய அந்த டெல்லி சுல்தானேட்ல இருந்து எல்லாத்தையும் சொல்ற ஒரு நூல். அப்புறம் கடைசியாக விகடன் பிரசுரம் வடவீர பொன்னையா எழுதின வருசநாட்டு ஜமீன் கதை. இது ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு விறுவிறுப்பான ஒரு புக்கு. இது ஒரு உண்மையில் நடந்த ஒரு கதை. ஸோ இந்த 25 நூல்கள் நான் இன்னைக்கு காமிச்சது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில் உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.